Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் எனும் A L P ஜோதிடத்தை எங்கள் அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கும் அதன் கண்டுபிடிப்பாளர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோல வந்து தைரியம், அதாவது அந்த மூணாவது இதை வந்து ராசி கட்டத்துல அந்த மூணாவது கட்டத்தோட இதை பத்தி தன்மையை பத்தி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து எங்க வந்து நம்ம வந்து முன்னாடி போகணும், எப்ப வந்து நம்ம வந்து பின்வாங்கணும் அப்படிங்கிறத இதுக்கு முந்தின வீடியோக்குள்ள பார்த்துருக்கோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது அதே அந்த தைரியம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். எப்ப நம்ம வந்து ஒரு நிதானமா இருக்கணும், ஒரு கட்டுப்பாட்டுல இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த மூணாவது பாவகம் அப்படிங்கிறதுல தைரியத்தோட சேர்ந்து அதுல வந்து வீரியமும் இருக்கு. வீரியம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தைய உருவாக்க தேவையான ஒரு இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் தேவைப்படக்கூடியது வீரியம். இது என்ன பெண்ணுக்கு வீரியமானு யோசிச்சிங்கன்னா, ஆமாம், பெண்ணுக்கும் வந்து அந்த வீரியம் வந்து அவசியம். ஸோ இந்த இது வந்து ஒருத்தருக்கு வந்து அது ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், அந்த குழந்தைக்கு வந்து ஒரு இருபது வயசுக்கு மேல ஆக்டிவேட் ஆச்சுன்னா அந்த குழந்தையோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். ஆனா எல்லாருக்கும் அந்த மாதிரி அமைகிறது கிடையாது. ஒரு சில குழந்தைகளுக்கு அது ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், அவங்களுக்கு பன்னெண்டு வயசுலயே ஆக்டிவேட் ஆகும். ஒரு சில பேருக்கு பதினாலு வயசுலயே ஆக்டிவேட் ஆகும். நல்லா யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஒரு பதினாலு வயசோ பதினஞ்சு வயசோ இருக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையா இருக்கட்டும் ஒரு பெண் குழந்தையா இருக்கட்டும், அதுக்கு வந்து வீரியம் வந்து ஆக்டிவேட் ஆச்சுன்னா என்ன நடக்கும்? அது அதோட மனசுல வந்து அந்த வீரியம் சம்பந்தப்பட்ட அந்த காமம், இச்சை, அது தொடர்பான விஷயங்கள் தான் வந்து பிரதானமா இருக்கும். அப்ப என்ன ஆகும்? அது வந்து இந்த பழைய காலத்து தமிழ் இதுல சொல்றதா இருந்தா பிஞ்சிலே பழுத்தது அப்படிம்பாங்க. இது வந்து ஆண் குழந்தைகளுக்கும் நடக்குது, பெண் குழந்தைங்களுக்கும் இது நடக்குது. அந்த மாதிரி இது பண்ணும்போது அந்த குழந்தையோட வாழ்க்கையே பாதிக்கப்படுது, படிப்பு பாதிக்கப்படுது, கம்ப்ளீட் ஃபியூச்சரே வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஐயா அவங்க வந்து நமக்கு தெளிவாக விளக்கியிருக்காங்க. என்ன பண்ணலாம் நமக்கு வந்து அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பிஞ்சில பழுத்தது அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப சுலபம். இதுக்கு உண்டான ஒரு தீர்வு என்ன? தீர்வுன்னா அது வந்து எல்லாராலையும் இது அமுல்படுத்தக்கூடிய ஒரு தீர்வாக இருக்கணும். அந்த தீர்வு தான் வந்து ஐயா இது பண்ணக்கூடிய வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெற்றோரும் தன்னோட குழந்தைக்கு வந்து எப்ப இந்த மூணாவது பாவகம் வந்து ஆக்டிவேட் ஆகுது, பன்னெண்டு வயசுலையா, பதினாலு வயசுலையா, பதினேழு வயசுலையா, இல்லை இருபது வயசுலையா, அந்த இதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா, தெரிஞ்சுக்கும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா பெற்றோர்களும் சரி, அந்த குழந்தையோட வீட்டில் இருக்கவங்க மற்றவங்களும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி தங்களை வந்து அவங்க வந்து மாத்திக்கும் போது அந்த சம்பந்தப்பட்ட அந்த குழந்தையும் அந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்கக்கூடிய அந்த குழந்தையும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு போகும்போது அந்த பருவத்தை வந்து நல்ல ஒரு இதுவா அமைதியா இது பண்ணி அந்த பருவத்தை கடந்து செல்ல முடியும். அந்த குழந்தையோட படிப்பா இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா ஸ்கில்ஸ்களா இருக்கட்டும், அந்த சமயத்துல வந்து ஷைன் ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வந்து காமம் வந்து இது பண்ணி அதிகரிக்கும் போது அந்த குழந்தையோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய மற்ற எல்லா விஷயங்களுமே சாதாரணமா பெரும்பாலும் மைனஸ் தான் ஆகும். இது வந்து எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம். இங்கதான் வந்து ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த அக்ஷய லக்ன பத்ததின்னு சொல்லக்கூடிய ALP ஜோதிடத்தை வந்து கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சதோட மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் லட்சக்கணக்கான ஜாதகங்களை வந்து அவர் இது பண்ணக்கூடிய கண்டுபிடிச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவர் வந்து ஆய்வு செஞ்சிருக்காரு. ஆய்வு செஞ்சதோட முடிவாக தான் அவர் வந்து நம்ம எல்லாருக்கும் இந்த ALP ஜோதிடத்தை உருவாக்கி கொடுத்து அதை வந்து நம்ம எப்படி வந்து எளிமையா நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது. சரி, பிரச்சனை இருக்குன்னு சொல்றது உலகத்துல எல்லாராலையும் முடியும். அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து எத்தனை பேரால கொடுக்க முடியும்? அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயா ஒருத்தரால தான் இன்னைக்கு முடியுது. இதுக்கு முன்னாடி வந்து பல பெரியவர்கள் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயா வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து தீர்வுகளை கொடுக்குறாரு. இப்ப இந்த வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அந்த பெற்றோர்கள், ஏன்னா அந்த வயசுல இருக்க குழந்தைக்கு வந்து உன் ஜாதக கட்டத்துல வந்து பதினாலு வயசுல இது வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த குழந்தைக்கு வந்து கண்டிப்பா புரியாது. இது வந்து அந்த பருவத்தை தாண்டி வந்த பெற்றோர்கள், அந்த பருவத்தை தாண்டி வந்த உற்றார் உறவினர்கள் அவங்களால நல்லா புரிஞ்சுக்க முடியும் அது. அதனால இது வந்து ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது அதுக்கு ஒரு தீர்வா வந்து ஐயா என்ன சொல்றாருன்னா ALP ஜோதிடம் படிங்க அப்படிங்கிறாரு. அவரோட அந்த இருபது வருஷ அந்த ஆராய்ச்சி, அந்த இதுக்குண்டான அவர் உருவாக்குன அந்த விதிமுறைகள் அந்த ALP ஜோதிடத்துல அதுக்குண்டான தீர்வு எல்லாம் வந்து அற்புதமா வந்து ஒன்னோட ஒண்ணு சேர்த்து ஐயா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு மாசமும் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம் மொழிகள்ல ஆன்லைன் மூலமாகவும் சில சமயங்கள்ல நேர்முகமாகவும் வகுப்புகள் வந்து நடத்தப்பட்டு வருது. அந்த பதினஞ்சு நாள் முடிவுல வந்து ஜாதக கட்டமே எனக்கு தெரியாதுன்னு சொல்றவங்க, எனக்கு வந்து ராசி நட்சத்திரம் பேரே தெரியாதுன்னு சொல்றவங்க, இல்ல நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா பாரம்பரிய ஜோதிடரா இருக்கேன், எனக்கு வந்து எல்லா இடங்கள்லயும் என்னால் வந்து பலன் எடுக்க முடியலன்னு சொல்றவங்க, அஸ்ட்ராலஜில பிஹெச்டி படிச்சவங்க, இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்டவர்களும், இது வந்து ஜோதிடத்துல விருப்பம் இருக்கவங்க மட்டும் கிடையாது, விஞ்ஞானிகள் படிக்கிறாங்க. நூறு கோடி ரூபாய் பிசினஸ் டேர்ன் ஓவர் பண்றவர் அமெரிக்கால இருந்து படிக்கிறாரு. அதே மாதிரி டாக்டர்ஸ் வந்து படிக்கிறாங்க, வக்கீல் வந்து படிக்கிறாங்க, ஜட்ஜஸ் வந்து படிக்கிறாங்க. சமுதாயத்துல பல்வேறு தரப்பட்டவங்க, பல்வேறு தரப்பட்டவங்கன்னு சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தினப்படி இதுக்கு கூலி வேலை செய்யறவங்களும் படிக்கிறாங்க. அவங்களுக்கும் புரியுற மாதிரியான ஒரு சப்ஜெக்டை வந்து ஐயா வந்து உருவாக்கி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து எல்லாரும் தவற விடாம பயன்படுத்திக்கணும். அந்த பதினஞ்சு நாள் வகுப்போட நிறைவுல வந்து எல்லாராலையும் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை புரிஞ்சுக்க முடியும். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ மனைவியோ இல்லை வேற யாரோ எல்லாரோட ஜாதகங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அடுத்து நம்ம என்ன செய்யணும், இதுதான் ஒரு நிலைமை. இது இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், இது வந்து நம்ம வந்து முன்னாடி போகணுமா இல்லை பின்வாங்கணுமா இல்லை வந்து நம்ம அமைதியாக இருக்கணுமா, அந்த இதை வந்து ஒரு புரிதலை வந்து ஐயா வந்து அற்புதமாக வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. இந்த ஒரு அரியதொரு வாய்ப்பை வந்து எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டு அவங்கவுங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷமும் ஒரு வெற்றியும் ஒரு அமைதியும் வரணுங்கிறது தான் எங்கள் எல்லோரோட விருப்பமாகவும் இருக்கு. இது போன்ற இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். ஐயா அவர்களுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.